Chidambaram மக்களவை தொகுதி பார்க்கிறோம்.
ம்
இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில்.
ம் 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 சரிங்க சார்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா குன்னம் தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு திமுகவின் சார்பில் சிவசங்கர், இப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுக பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்குது. ஆனா இதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதின்னு நம்ம வந்து கள நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம்.
ம் சரிங்க சார்.
ஆனா சாணக்கியா என்ன சொல்றாங்கன்னா மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம், ம்.
அது எப்படி சார்?
அ- அதான் அது இப்போ வந்து அமைச்சராக இருக்கிறார் அவரு, அப்புறம் ஒரு எழுத்தாளர் வேற, அஹ் நல்ல மனிதர்கள் வேற, அஹ் சமூக பொறுப்புள்ள ஒரு அமைச்சர் அவரு.
ம்
அஹ் அப்படிங்கிற அடிப்படையில கூட அவர் வந்து தோத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அலாட்டுக்காக கூட சொல்லியிருக்கலாம், ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்
இன்னொன்னு அ- அந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் தேர்தல் கள நிலவரத்துக்கு நம்ம நம்ம சொல்ல வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, இருக்கிறத சொல்றாதான் நம்ம வந்து அது நிலவரமா இருக்க முடியும்.
ம்
இல்லைன்னா அது வந்து திணிப்பாதான் அது போகும். அது அப்படிதான் அந்த ஏன்னா ஏற்கனவே அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எஸ் எஸ் சிவசங்கர் ஜெயிச்சிருக்கிறாரு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆர் டி ராமச்சந்திரன் போய் அவர் தோத்துருக்கிறாரு. அதாவது ஆர் டி ராமச்சந்திரன் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு, அங்க அவர் போட்டியிடல அவரு.
ம்
திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இங்க திருப்பி குணத்துல நிக்கிறாரு அவரு, நின்று ஜெயிக்கிறாரு அவரு.
ம் ம் ம்
அப்ப அடுத்த முறை அவர் ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டத்துக்காக தான் அவர் சொல்றாரு அது மாதிரி. ஆனா என்ன என்ன உ- அங்க உ- உள்ள என்ன நடக்குதுன்னா, இந்த அமைச்சரா இருந்து பொறுப்பு வாங்கினவங்க தன்னோட எம்பி தேர்தலையும் அதே ஓட்டை வாங்கணும், இல்ல அதோட கூடுதலான ஓட்டு வாங்கினாதான் அவங்க வந்து சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம், இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அர்த்தம் அர்த்தம் கொள்ள முடியுது.
ஆமா, மக்கள் ஆதரவோடு இருக்கிறாங்க.